ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கின்ற சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10 நிகழ்ச்சியில தற்போது இலங்கையை சேர்ந்த சிறுமி பிரியங்கா அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய பாடல் திறமையை மிகவுமே அழகாக வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார். தற்போது இந்த வாரத்திற்கான நடந்து முடிந்த சுற்றில செந்தூர பூவே செந்தூர பூவே என்ற ஒரு பாடலை மிகவும் அழகாக பாடி நடுவர்களிடமிருந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸையும் பெற்றிருந்தார். அத்தோடு ஒரு கிட்டாரையும் பரிசாக பெற்றிருக்கிறார். பிரியங்கா குறித்தான் இன்றைய பதிவில பார்க்க இருக்கிறோம். வணக்கம், நான் திவாரகா. பிரியங்கா இலங்கையில இருந்து, அதுவும் யாழ்ப்பாணத்தில இருந்து சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10 நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறார். ஒரு சாதாரண குடும்பம் தான் பிரியங்காவினுடைய குடும்பம். பிரியங்காவினுடைய தந்தையே சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஒரு சாதாரணமான குடும்பம், எங்களால சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுற அளவுக்கு வசதி இல்லை. ஆனால் பிரியங்காவிற்கு சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில பாட வேண்டும் என்று சொல்லி நீண்ட ஆசை இருந்தது அப்படி என்று சொல்லியிருந்தார். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி ஆரம்பித்த உடனேயே பிரியங்காவால நிகழ்ச்சியில கலந்து கொள்ள முடியவில்லையாம். ஏனென்றால் அவர்களிடம் இந்தியாவிற்கு வருவதற்கான போதிய அளவு பணம் இல்லை, வசதி இல்லை என்ற காரணத்தால உடனடியாகவே இந்தியாவிற்கு வர முடியாத ஒரு நெருக்கடியில இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு பிரான்ஸ்ல உள்ள மஹிந்தன் என்ற ஒரு நபர் தான் பிரியங்கா இந்தியாவிற்கு வாரதுக்கும் தன்னுடைய பாடல் நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்கும் பெருமளவிலான உதவிகளை செய்திருக்கிறாரா. நடந்து முடிந்த சுற்றில அந்த உதவி செய்த நபர் நேரடியாகவே நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியை அங்க பிரியங்காவிற்கு கொடுத்திருந்தார். அத்தோடு 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு பணப்பரிசையும் பிரியங்காவிற்கு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரியங்காவினுடைய அப்பா சொல்லியிருந்தார், நாங்கள் கொஞ்ச காலத்திற்கு முன்பு ஒரு பாடசாலையை வைத்து நடத்தினாங்கள். அங்க வந்து நிறைய மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருந்தவர்கள். சில காரணங்கள், நெருக்கடி, கஷ்டம் போன்ற சூழ்நிலைகளால் அந்த பாடசாலை எங்களுடைய கையை விட்டு போனது. தொடர்ச்சியாக அந்த பாடசாலையை எங்களால நடத்த முடியலை என்று சொல்லி ஒரு கவலையான பலருக்கும் சோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயத்தையும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில பகிர்ந்திருக்கிறார். அதோட சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில பிரியங்காவினுடைய மொத்த குடும்பமே அங்க இருக்குது என்று சொல்லலாம். தன்னுடைய மகள், தன்னுடைய அக்கா, தன்னுடைய பிள்ளை சந்தோஷப்படுவதை ஒட்டுமொத்த குடும்பமே கண்குளிர அந்த மேடையில தொடர்ச்சியாக பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரம் இடம்பெற்ற சுற்றில கூட பிரியங்கா நல்லதொரு பாடல் தெரிவை தெரிவு செய்து பாடி பாடகர் மனு அவர்களோட இணைந்தும் ஒரு பாடலை பாடியிருந்தார். சித்ரா, மனு, இமான் போன்ற 3 ஜட்ஜஸ் நடுவர்களாக சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில அந்த 3 நடுவர்களுடைய பாராட்டையும் பிரியங்கா தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் பெற்றுக்கொண்டு வருகிறார். பிரான்ஸ்ல இருந்து வந்த நபர் பிரியங்காவிற்கு உதவியை செய்தது மட்டுமல்லாமல் அவர் ஒரு விடயத்தையும் கூறியிருந்தார். எங்களுக்கு இப்படியான கஷ்டப்பட்ட பிள்ளைகள், கனவுகளோட இருக்கிற பிள்ளைகள் முன்னுக்கு வர வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அந்த நோக்கில பிரியங்காவிற்கும் நாங்கள் உதவிகளை செய்திருக்கிறோம். அதே போன்று இந்த உதவியை பிரியங்கா எங்களுக்கு திருப்பி செய்ய வேண்டாம். பிரியங்கா நல்லதொரு நிலையை அடைந்த பிற்பாடு பிரியங்காவை போன்று கஷ்டப்படுகின்ற, முன்னுக்கு வர ஆசைப்படுகின்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டும் அப்படி என்று அந்த ஒரு விடயத்தையும் சூப்பர் சிங்கர் மேடையில அந்த உதவி செய்த பிரான்சை சேர்ந்த மகேந்தன் என்ற நபர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இது தங்களுடைய தந்தையின் விருப்பமும் கூட அப்படி என்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே புலம்பெயர்ந்த தேசத்தில வாழுகின்ற பெருமளவிலான மக்கள், இலங்கையில உள்ள பல கஷ்டப்பட்ட குடும்பங்கள், இப்படி தங்களுடைய கனவுகளை சுமந்து கொண்டிருக்கின்ற சிறுமிகள், இளைஞர்கள் போன்றவர்களுக்கு பல உதவிகளை செய்து கொண்டு வருகிறார்கள். சென்ற வருடம் கூட இலங்கையிலிருந்து 3 கலைஞர்கள் இந்தியாவிற்கு சென்று தங்களுடைய திறமையை வெளிக்காட்டியிருந்தார்கள். கில்மிஷா, விஜயலோஷன், இந்திரஜித் போன்றவர்கள் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டியிருந்தார்கள். இந்த மூவரும் சீத்தமிழ ஒளிபரப்பான சரிகமப நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்தார்கள். கில்மிஷா டைட்டில் வினராகவும் மகுடம் சூடியிருந்தார். அதே போன்று இந்திரஜித்தால அவ்வளவு தூரம் பயணிக்க முடியவில்லை. அரைவாசி தூரத்திலேயே அவர் சரிகமபா நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார். அதற்கு பிற்பாடு விஜயலோஷன் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டு அவரும் இறுதி கட்டத்தை நெருங்கும் தருணத்தில சரிகமபா நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார். தற்போது சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில பிரியங்கா அவர்கள் தன்னுடைய திறமை மிகவும் அழகாக வெளிக்காட்டி கொண்டு வருகிறார். தொடர்ச்சியாக நல்ல பாடல் தெரிவுகளை தெரிவு செய்து நல்ல பாடல்களை பாடி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில தொடர்ச்சியாக அவர் பயணிக்க வேண்டும். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் வெற்றியாளராக மகுடம் சூடப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும் கூட. பிரியங்கா ஏனோ சமூக வலைத்தளங்களில பெரிதாக கொண்டாடப்படவில்லை என்று தோன்றுகிறது. முடிந்தளவு பிரியங்காவிற்கும் ஆதரவை வழங்குங்கள், அவரையும் ஊக்கப்படுத்துங்கள். அவரும் ஒரு சிறுமி, தன்னுடைய கனவுகளை சுமந்து அயல் நாட்டிற்கு சென்றும் தன்னுடைய திறமைகளை வெளிக்காட்டி கொண்டிருக்கின்றார். அவரையும் ஊக்கப்படுத்துங்கள். அவரும் அந்த நிகழ்ச்சியில மகுடம் சூட வேண்டும். அந்த சிறுமி வெற்றி பெற்றால் இலங்கையருக்கு பெருமை, குறிப்பாக யாழ்ப்பாண தமிழ் மக்களுக்கும் அது ஒரு பெருமைதான். கில்மிஷா சரிகமபா நிகழ்ச்சியில வெற்றி பெற்றது போன்று சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10 நிகழ்ச்சியில பிரியங்காவும் வெற்றியாளராக மகுடம் சூடிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் கூட. பிரியங்கா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.